தமிழக மக்களின் தங்கம், எதிர்கால தமிழகத்தின் விடிவெள்ளி, இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தமிழகத்தின் நம்பிக்கை நாயகன், நாளையொரு பூ மலர நல்ல தமிழ்த்தேன் சிதற தமிழர் மீதும் தமிழ் மொழி மீதும் மாறா பற்று கொண்டு அனல் பறக்கும் விடிவெள்ளி நாயகனாய் திகழும் எம் மண்ணின் மைந்தர், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர், அன்புக்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை சிறப்புரை நல்க வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆனந்தா கல்லூரியின் நாளைய என் நம்பிக்கையாக இருக்கக்கூடிய என் உயிருக்கினிய என் உடன் பிறந்தார்களே, என் உயிரோடு கலந்து வாழுகின்ற என் அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். கலையை இலக்கியத்தை போற்றாத எந்த சமூகமும் உயர்வடைந்ததில்லை, பெருமை அடைந்ததில்லை. நான் வந்த பொழுது சில தங்கைகள் பரதநாட்டியம் ஆடினார்கள், காவடி ஆட்டம், ஒயிலாட்டம், பறையடித்தெல்லாம் ஆடினார்கள். அதில் 4 தங்கைகள் நாட்டின் இன்றைய நிலை குறித்து பாடினார்கள். அதை பாட்டு என்று சொல்வதை விட நமக்கான பாடம் என்று சொல்வதுதான்.